Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வதக்கி அரைச்ச குழம்பு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணியிருக்க பொருட்களை எல்லாம் ஒரு பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில் வந்து நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதில் வதக்கி எடுத்துக்கிறேன். நீங்கள் கடலெண்ணெய் இருந்தால் கடலெண்ணெய் கூட இதை செஞ்சுக்கலாம். இப்போ நான் மென்ஷன் பண்ணியிருக்க பொருட்களை எல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. பொருட்கள் வந்து தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குழம்ப கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக அதே நேரம் அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மென்ஷன் பண்ணியிருக்க திங்ஸ் எல்லாம் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்ம தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அதிகமாக சேர்த்தா இன்னும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சே வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வர்ற மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். நம்ம இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டே இதை நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா உப்பு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது லோ ஃப்ளேம்லேயே இதை வந்து நீங்கள் குக் பண்ணிட்டு வரும்போது இதில் நம்ம புதினா தழை சேர்த்துக்கலாம். மல்லி நான் விதை சேர்த்துருக்கனால மல்லித்தழை சேர்க்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக நம்ம புதினா தழை சேர்த்துக்கலாம். புதினா தழை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம். 2.5 டேபிள் ஸ்பூனே போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் தேங்காய் சேர்க்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனோட ஹீட்லேயே வந்து தேங்காய் வதங்கி வர்ற மாதிரி நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறி வரணும். அதனால் நம்ம இதை வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு இதே பேனில் வந்து நம்ம இப்போ குழம்ப வந்து தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் தனியாக ஆற வைக்க எடுத்து வச்சிட்டேன். இப்போ அதே பேனில் நல்லெண்ணெய் உங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து கரெக்டாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு முழுக்க முழுக்க இப்போ நம்ம நல்லெண்ணெயில் தான் தாளிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா ஹீட்டாகி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ இதில் வந்து சோம்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்க்கணும். சோம்பு சேர்த்ததுக்கப்புறமா சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போது வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இப்போது கருவேப்பிள்ளையும் வெங்காயம், முழு வெங்காயமாக சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்புல வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். இது வந்து ஒரு 2 நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா குழஞ்சி வெந்து வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே இது மாதிரி வதக்கி விட்டுட்டுருங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் நாள் வந்து ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டுட்டிங்கன்னா மறுநாள் லைட்டாக சாப்பிடணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டைஜஷனுக்கு ரொம்பவே நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா இதில் 1.25 டீஸ்பூன் அளவு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலாஸ்லாம் வந்து வதக்கி அங்கே ஆற வச்சுருக்கோம். அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம மசாலா சேர்த்தோட பச்சை வாசனையும் போனதுக்கப்புறமா இந்த மசாலா நீங்கள் அரைக்கும்போது ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடாமல் நல்லா கெட்டியமாக நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். கொர கொரப்பாக இருக்கிறது தான் இதுக்கு ஒரு சுவையை கொடுக்கக்கூடியது இந்த குழம்புக்கு. அதனால் ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ மசாலாவோட நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை நல்லா எல்லா பக்கமும் கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மசாலா அரைச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அதிகமான தண்ணி சேர்த்துட வேண்டாம், தண்ணி ரொம்ப தண்ணி ஆகிடும், குழம்பு ரொம்ப தண்ணி ஆகிடும். இதை நல்லா எல்லா பக்கமும் கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மீடியம் சைஸ், அதாவது ரொம்ப சிறிய நெல்லிக்காய் அளவு, முழு நெல்லி அளவு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அந்த தண்ணியை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதித்து நம்ம சேர்த்துருக்க நல்லெண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு நல்லா ஒரு லேயராக ஃபார்ம் ஆகி வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிட்டு வாங்க. இப்போ உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலாட்டி உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. சுவைக்கேற்ப உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் திரும்ப ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா உப்பு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். இது நம்ம முழு மல்லி சேர்த்து செய்கிறதுனால குழம்பு அவ்வளோ வாசனையாக அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்ருக்கு. அடிப்பிடிக்காமல் அப்பப்போ இது மாதிரி கலந்து விட்டுட்டே வாங்க. நல்லா எண்ணெய் லேயராக ஃபார்ம் ஆகி வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணிட்டு வரணும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின நல்லெண்ணெய் எல்லாம் மேலே வந்து லேயராக ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், வேறு பவுலுக்கு இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துங்க.
சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறந்துடாமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.